அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டில் பெண்களின் பங்களிப்பு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் காலம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை ராமநாதபுரம் மாவட்டம். இவரோட கணவர் வந்து முத்துவடிகநாதனையும் சிவகங்கையும் ஆங்கிலேயரிடம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் பறி கொடுத்து எட்டு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் போரிட்டு மீண்டும் இவர் வந்து சிவகங்கையை மீட்டார். சுதந்திர போராட்ட வரலாற்றில் இழந்த ஒரு நாட்டை மீட்டெடுத்த ஒரே ஒரு ராணி தான் வேலு நாச்சியார். அடுத்து வந்து குயிலி, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது சிவகங்கை மாவட்டம். இவங்க வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு விஜயதசமி அன்று வேலு நாச்சியாருடன் சிவகங்கை அரண்மனையில் உள்ள கோயிலுக்கு செல்வது போல் சென்று தன் சேலையை தீயை பற்ற வைத்துக்கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்குக்குள் விழுந்து உயிர் நீத்தாள். இந்த தியா நீத்தாள் இந்த தியாகமங்கை குயிலி. அடுத்து வந்து நாகாம்மையார். இவர் வந்து ஈவே ராமசாமியோட மனைவி. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு சேலம் மாவட்டம். தந்தை பெரியாரின் மனைவி. காந்தியடிகள் ஈரோட்டில் பெரியார் இல்லத்தில் தங்கியிருந்த போது தான் கள்ளுக்கடை முன்பு மறியல் போராட்டம் நடத்த முடிவெடுக்கப்பட்டது. பெரியார் மறியலில் இறங்கி கைதானார். அடுத்த நாள் நாகாம்மையார், பெரியாரின் தங்கை எஸ் ஆர் கண்ணம்மாள் ஆகிய இருவரும் களமிறங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் கேரளா மாநிலம் வைக்கம் நடைபெற்ற கோயில் தெரு நுழைவு போராட்டத்தில் இவர் கலந்து கொண்டார். அடுத்து வந்து அஞ்சலை அம்மாள், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று கடலூர் மாவட்டம். கடலூர் கடலூரில் பிறந்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் தன் கணவன் முருகப்பன், பத்து வயது மகள் லீலாவதி ஆகியோருடன் கைது செய்யப்பட்டு குடும்பத்துடன் சிறை சென்றார். கர்ப்பிணியாக இருந்தும் அஞ்சலை அம்மாள் தொடர்ந்து போராடி சிறையிலிருந்து பரோலில் வந்து குழந்தை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இருபதில் மறைந்தார். அடுத்து வந்து எஸ் ஆர் கண்ணம்மாள், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஈரோடு மாவட்டம். பெரியாரின் இளைய சகோதரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் குடியரசு இதழில் வெளியீட்டாளராக விளங்கினார். இவ்விதழில் இன்றைய ஆட்சி ஏன் ஒழிய வேண்டும் என்ற தலைப்பில் பெரியார் எழுதிய தலையங்கத்திற்கு ஆசிரியர் பெரியாரும் வெளியீட்டாளர் கண்ணம்மாளும் கைது செய்யப்பட்டனர். பெரியாருக்கு ஆறு மாதங்களும் கண்ணம்மாளுக்கு மூன்று மாதங்களும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கண்ணம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பிறகு பெரியாரின் வழியை பின்பற்றி சென்றவர். கண்ணம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஈரோடு நகரமன்ற உறுப்பினராக இருந்தார். அடுத்து வந்து ருக்மணி லட்சுமிபதி, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மெட்ராஸ் மாநிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகணத்தில் பங்கு பெற்று காவல்துறையில் தாக்கப்பட்டார். சிறை தண்டனை பெற்றார். அந்நிய துணி மறியல் போராட்டத்திலும் சிறை சென்றார். தன் நகைகள் அனைத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் காந்தி அடி காந்தியடிகளிடம் அரிஜன நீதிக்காக அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சென்னை மகாஜன சட்ட மேலவை துணை சபாநாயகராக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநபர் சத்தியாகிரகத்திலும் சிறை சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் சட்டமன்ற பேரவை உறுப்பினராக ஆனார். அமைச்சராகவும் திகழ்ந்தார்.
அடுத்து வந்து அம்மு சுவாமிநாதன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு ஆயிரத்தி தொண்ணூற்றி எழுபத்தி எட்டு பாலக்காடு, கேரளா. வழக்கறிஞர் சுவாமிநாதனின் மனைவி, கேப்டன் லட்சுமியின் தாயார். அக்காலத்தில் கார் ஓட்டுதல், குதிரையேற்றல், நீச்சல் சகாஜம், டென்னிஸ் ஆடுதல் போன்ற பல்துறைகளில் தேர்ச்சி பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் காந்தியடிகளின் உரை கேட்ப கேட்ட பிறகு விடுதலை இயக்கத்தில் கால் பதித்தார். ஆடம்பர வீடு அமைதி இருப்பிடமானது. கதர் ஆடையை அணிந்தார். அம்மு சுவாமிநாதன் சென்னை மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இருந்தார். இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான இயக்கத்திற்கு தீவிரமாக பங்கேற்றார்.